Jaya Garuda Suparna.
श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्धत्रय्यन्तसारमनवद्यगुणं बुदाग्रयम् नारायणार्य यति तुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ यतिशेखरमाश्रयामः. श्रीमते श्रीवंशडकोप श्रीरङ्गनाथ यतीन्द्रमहादेशिकाय नमः. श्रीकृष्णमार्यं करुणालयन्तं वेदान्तयुग्मं समदीतवन्तं वत्साभिजातं विदुषां वरेण्यं श्रीभाष्यसिंहं प्रणमामि नित्यं. श्रीमते वात्स्यश्रीकृष्णमार्य महादेशिकाय नमः. वात्स्य श्रीकृष्णसूरीन्द्र पदपङ्कज षट्पदम् अनन्तपद्मनाभार्यं भारद्वाजमहं भजे. श्रीमते अनन्तपद्मनाभार्य महादेशिकाय नमः. अस्मद्गुरुभ्यो नमः.
ஆச்சாரியன் பாடிய பிராச்சாரியன் வைபவம். அடியேனுடைய ஆச்சாரியன் ஸ்ரீ ஏபிஎன் சுவாமி அவர்கள் புரிசை சுவாமி பற்றி குருஸ்தவமாலா அப்படின்னு சொல்லி ஆச்சாரிய பஞ்சகம் அப்படிங்கிற ஸ்லோகத்தை அருளி செய்திருக்க. அதை பத்தின விஷயம்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஸ்ரீ ஏபிஎன் சுவாமி ஸ்ரீ புரிசை சுவாமியிடம் காலக்ஷேபம் செய்த காலம் அது. ஒரு ஆவணி அயக்ரீவ ஜெயந்தி அன்று ஸ்ரீ புரிசை சுவாமி தன் சிஷ்யனுக்கு நிருசிம்ம அனுஷ்டுப் மந்திரம், ஹயக்ரீவ மந்திரம், கருட மந்திரம் ஆகியவை உபதேசம் செய்து சில சதுபதேசங்களையும் செய்தார். அப்பொழுது புரிசை சுவாமி பற்றிய ஒரு தனியனை, அதாவது தனியான துதிப்பாடலை ஸ்ரீ ஏபிஎன் சுவாமி இயற்றி அதை தன் ஆச்சாரியன் ஸ்ரீ புரிசை சுவாமியிடம் சமர்ப்பித்தார். ஸ்ரீ கிருஷ்ணமாரியம் கருணாலயந்தம் வேதாந்த யுக்மம் சமதீதவந்தம் வத்சாபிஜாதம் விதுஷாம்பரேண்யம் ஸ்ரீபாஷ்ய சிம்ஹம் பிரணமாமி நித்யம் என்னும் ஸ்லோகம் ஸ்ரீ புரிசை சுவாமி உகந்து ஏற்றுக்கொண்ட ஸ்லோகமாகும். இந்த ஸ்லோகத்தை தனியனாக சேவிக்க வேண்டும் என்று ஸ்ரீ ஏபிஎன் சுவாமி புரிசை சுவாமியிடம் விண்ணப்பித்தார். ஏற்கனவே ஒரு பிராச்சீன தனியன் சேவிக்கும் வழக்கம் இருந்ததால் புரிசை சுவாமி தான் உகந்து ஏற்றுக்கொண்ட இந்த புது ஸ்லோகத்தை தன் சிஷ்யனான கிருஷ்ணா, அதாவது ஏபிஎன் சுவாமியின் உபன்யாச காலத்தில் அனுசந்திக்கும்படி அனுகிரகம் செய்தார். மேலும் புரிசை சுவாமியை போற்றி ஆச்சாரிய பஞ்சகம் என்னும் ஐந்து ஸ்லோகங்களும் ஸ்ரீ ஏபிஎன் சுவாமி இயற்றியுள்ளார். இந்த தனியன் மற்றும் ஆச்சாரிய பஞ்சக ஸ்லோகங்கள் குருஸ்தவ மாலா என்று ஸ்ரீரங்க விஜயம் புத்தகத்தில் அச்சிடப்பட்டுள்ளது. இனி குருஸ்தவ மாலா ஆச்சாரிய பஞ்சகம் ஸ்ரீ புரிசை சுவாமியை போற்றி ஸ்ரீ ஏபிஎன் சுவாமி இயற்றியது. ஸ்ரீ கிருஷ்ணமாரியம் கருணாலயந்தம் வேதாந்த யுக்மம் சமதீதவந்தம் வத்சாபிஜாதம் விதுஷாம் வரேண்யம் ஸ்ரீபாஷ்ய சிம்ஹம் பிரணமாமி நித்யம். ஸ்ரீ கிருஷ்ணமாரிய மகாதேசிகன் கருணைக்கே உறைவிடமானவர், உபய வேதாந்தி, கசடர இரண்டு வேதங்களையும் கற்றவர், அதாவது சம்ஸ்கிருத மற்றும் திராவிட வேதங்களை நன்கு கற்றவர், ஸ்ரீவத்ச குலத்தில் அவதாரம் செய்தவர், வித்வான்களில் சிறந்தவர், சிரேஷ்டர், பிரதமர்.
ஸ்ரீபாஷ்ய சிம்ஹம் என்னும் குலப்பெருமை உடையவர். பரம்பரை பரம்பரையாக தனக்கு கிடைத்த விருதத்துக்கு ஏற்று விளங்குபவர். அத்தகைய வாத்ஸ்ய ஸ்ரீ கிருஷ்ணமாரிய மகாதேசிகனை எப்பொழுதும் சேவிக்கிறேன். பிரசன்ன கம்பீரதமாசு சூக்ஷ்மாஹ சுசம்ஸ்கிருதாஹ ஸ்ரீயதி சுக்திமாலாஹ சச்சிஷ்ய வர்கானுபதேஷ்டு காமோ ஸ்ரீபாஷ்ய சிம்ஹ சததம் விபாதி. பிரசன்னமாயும் கம்பீரமாயும் அத்தியந்த சூக்ஷ்ம அர்த்த விசேஷங்கள் கொண்டதாயும் சம்ஸ்கிருதத்தில் உள்ளனவாயும் நன்றாக அருளிச் செய்யப்பட்டதாயும் உள்ள ஸ்ரீ யதிராஜரின் ஸ்ரீ சுக்திகளை நல்ல சிஷ்யர்களுக்கு உபதேசிக்க விரும்புபவரான ஸ்ரீபாஷ்ய சிம்ஹம் வாச்ச ஸ்ரீ கிருஷ்ணமாரி மகாதேசிகனை எப்பொழுதும் துதிக்கிறேன். அதாந்தரங்கான் விஷயான் கபீரான் அத்யாஸ்ய பீட்டம் லலிதைர்மனோஜ்ஞைः கீர்பிஸ்வசிஷ்யான் உபதேசயந்தம் ஸ்ரீகிருஷ்ணமாரியம் பிரணதோஸ்மி நித்யம். ஸ்ரீபாஷ்ய சிம்ஹம் என்னும் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு அந்தரங்கமான கம்பீரமான சம்பிரதாய விஷயங்களையெல்லாம் அழகாகவும் மனதிற்கு பிடித்தமான வகையிலும் நன்றாக ரசிக்கும் வகையிலும் நல்வார்த்தைகளின் மூலம் சிஷ்யர்களுக்கு உபதேசித்து அருளுபவரான ஸ்ரீபாஷ்ய சிம்ஹம் வாத்ஸ்ய ஸ்ரீ கிருஷ்ணமாரிய மகாதேசிகனை எப்பொழுதும் வணங்குகிறேன். ஸ்ரீரங்க யோகீந்திர ஷட்டாரிணம் தம் ஹிருத்புண்டரீகே சததம் தரந்தம் குணைர்விபாந்தம் நிருஹரிம் பஜந்தம் ஸ்துவந்தி சர்வே சுபச்சரியவர்யம். நாற்பத்தி இரண்டாம் பட்டம் இஞ்சிமேடு ஸ்ரீமத் அழகிய சிங்கரை தன் நெஞ்சமென்னும் இதயத்தாமரையில் எப்பொழுதும் தரித்து சிந்தித்துக் கொண்டிருப்பவரும் நிருசிம்ஹனை எப்பொழுதும் தியானித்து சேவித்துக் கொண்டிருப்பவரும் குணங்களில் சிறந்தவரும் உயர்ந்த சரித்தம் வைபவம் உள்ளவருமான ஸ்ரீபாஷ்ய சிம்ஹம் வாச்ச ஸ்ரீ கிருஷ்ணமாரிய மகாதேசிகனை லோகத்தில் உள்ளவர்கள் எல்லோரும் ஸ்தோத்திரம் செய்கிறார்கள். யஸ்ய பிரசாதாத் சர்வத்ர சித்திம் விந்தந்தி மாத்ருஷாஹ தமஹம் சிரசா வந்தே கிருஷ்ணமாரியம் குருத்தமம். எந்த உத்தமமான ஆச்சாரிய புருஷரின் அனுகிரகத்தினால் அனைத்து சித்திகளும், அதாவது சகல வெற்றிகளும் அடியனை போன்ற அல்பனான சாதாரணமானவனுக்கும் கிடைக்கப் பெறுமோ அந்த வாத்ஸ்ய ஸ்ரீ கிருஷ்ணமாரிய மகாதேசிகனை எப்பொழுதும் சேவிக்கிறேன். வாத்ஸ்ய ஸ்ரீ கிருஷ்ணமாரிய மகாதேசிகாய நமஹ. ஸ்மத் குருப்யோ நமஹ.
அடியேன் ஸ்ரீரஞ்சனி ஜெகநாதன்.